Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். பொருள் சிரித்து மறக்கவும். எய்தா நகைச்சொல் எடுத்துரைக்கப்பட்டவர் வைதாரக் கொண்டு விடுவர்மன் அஃதாதல் புனர்பொய்கை ஊர விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒருத்தவங்க வேடிக்கையாக கேலியாக பேசினதை நம்மளை வைததா திட்டினதா நினச்சிட்டு அவங்க மேலே கோபமும் பகையும் கொள்றதுன்றது ஒரு பெரிய பேதமை. இந்த பேதமை எதுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்கன்னா, விளக்கு மேலே ஏறி அதனால் அந்த வீடே தீப்பற்றி எரிந்து தனக்கே ஆபத்தாக ஒரு எலிக்கு முடிஞ்சிருமா. இதை தான் விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல்னு சொல்கிறாங்க. இதுக்கான பொருள் வந்து அவங்க சொல்கிறத நம்ம சிரித்து மறந்து பழகணும், அதை விட்டுட்டு அவங்க மேலே கோபம் கொள்ளக்கூடாது அப்படின்றது தான் பொருள். இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதுக்கு பொருள் பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகும் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன்வழி தீராத அயல்வழி தீர்த்து விடல். இது தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைக்கீழா காதிவிடல் கீழ் மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெள்ளம் தரும் வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. பொருள் பேணாதவன். விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். சிரித்து மறக்கவும். Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு LEARNING_CORNERஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.